அனைவருக்கும் வணக்கம். இனிய சுவை மிகுந்த சப்போட்டா பழம் நமது உடலுக்கு என்னென்ன ஆரோக்கிய நன்மைகளை தரும் என்பது பற்றி பார்ப்போம். இனிப்பு சுவை அதிகமுள்ள சப்போட்டா பழத்தில் ஏராளமான நன்மைகள் உள்ளன. வைட்டமின் சி மற்றும் ஏ சத்துக்கள் நிறைந்துள்ள சப்போட்டா பழம் நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. இந்த பழத்தில் நார்ச்சத்து உள்ளதால் செரிமானத்திற்கு உதவுகிறது. புரோட்டீன், இரும்பு சத்து கொண்ட சப்போட்டா பழங்கள் உடலுக்கு புத்துணர்வை தரக்கூடியது. கண் பார்வையை அதிகரிக்கும். தோல் பாதிப்படையாமல் பாதுகாக்கும். சப்போட்டா பழத்தில் உள்ள வைட்டமின்கள் இரத்த நாளங்களை சீராக வைக்கும் குணம் கொண்டவை. இவை இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுக்கும் சிறப்பு செயல்பாடு உடையன ஆகும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது இயற்கை மருந்தாகும். தினம் இரண்டு சப்போட்டா பழங்கள் சாப்பிடுவது நல்ல பயனை கொடுக்கும். இதயம் சம்பந்தமான கோளாறுகளுக்கு ஏற்ப பாதுகாக்கும் தன்மையும் சப்போட்டா பழத்திற்கு உண்டு என அமெரிக்காவில் மேற்கொண்ட ஒரு ஆராய்ச்சி முடிவு தெரிவிக்கின்றது. சப்போட்டா பழச்சாறுடன் தேயிலை சாறும் சேர்த்து பருகினால் இரத்த பேதி குணமாகும். தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் இரவில் படுக்கைக்கு போகும் முன் ஒரு டம்ளர் சப்போட்டா பழக்கூழ் குடித்தால் நிம்மதியான நித்திரையை பெறலாம். கேன்சரை தடுக்கும் ஆற்றல் உடையது சப்போட்டா. கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது இயற்கை மருந்தாகும். இந்த பழத்தில் நார்ச்சத்து உள்ளதால் செரிமானத்திற்கும் உதவுகிறது. சப்போட்டா பழத்தை அரைத்து சாற்றை தேனில் கலந்து சாப்பிட்டு வர வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கும். ஆற்றலுக்கு அடையாளம் சப்போட்டா தான். விளையாட்டு வீரர்களுக்கு அந்த காலத்தில் களைப்பினை போக்கி சக்தியூட்ட சப்போட்டா பழங்களை தரும் வழக்கம் இருந்திருக்கிறது. சப்போட்டா பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு குடல் புற்றுநோய் ஏற்படாது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் கணிசமாக இருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்தும். இது போன்று உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தரவல்ல சப்போட்டா பழங்கள் குறைவான விலைக்கு கிடைக்கின்றன. எனவே சப்போட்டா பழத்தை நாமும் சாப்பிட்டு பயன்பெறலாம். மிகவும் கனிந்த மற்றும் அழுகி போகும் நிலையில் உள்ள சப்போட்டா பழங்களை சாப்பிடுவது தவிர்ப்பது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.